Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகரும் ஆகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக்கொள்ளுங்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தரித்துக்கொள்ளுங்கள் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான காரியங்களை தரித்து கொள்ளுபவர்களாய் இருப்பார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே பலவிதமான அடையாளங்களை வைத்திருப்பவர்களாய் காணப்படுவார்கள். தங்களுடைய வாழ்க்கையிலே அடிப்படையாய் சில காரியங்களை வைத்திருப்பார்கள். ஆனால் இங்கேயோ வேதவசனம் சொல்லுகிறது, தரித்து கொள்ளுங்கள் என்பதாக. இந்த காலவேளையிலே எவைகளை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். அது நிமித்தமாய் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவிதமான காரியங்களில் வெற்றியை காண முடியும். எவைகளை தரித்து கொள்ள வேண்டும் என்றால், முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தையும் பதிமூன்றாம் வசனத்தையும் வாசிக்கும் போது, ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே, இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக எதை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்றால் ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையின் பாதைகள் பலவிதமான நேரங்களிலே தோல்விகளை மாத்திரம்தான் சந்தித்து கொண்டிருக்கிறோம். பலவிதமான நேரங்களிலே துன்பங்களையும் துயரங்களையும் கவலைகளையும் நாம் எடுத்துக்கொள்ளுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, முதலாவதாய் ஒளியின் ஆயுதங்களை நாம் தரித்துக் கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். ஒளியின் ஆயுதங்கள் எவை என்று சொல்லி பார்க்கும்போது சில காரியங்களை நாம் தள்ளிவிடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை இந்த நாளிலே ரோமர் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவைகளை எல்லாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்துக் கொள்ளுபவர்களாய் நாம் இருக்கும்போது நிச்சயமாய் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக எதை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக எதை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்றால் புதிய மனுஷனை தரித்து கொண்டிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். பல நேரங்களிலே நம்முடைய பழைய வாழ்க்கையை விட்டுவிட்டு புதிய வாழ்க்கையை சில நேரங்களிலே நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அந்த புதிய மனுஷனுடைய வாழ்க்கையிலே பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போனதாய் காணப்பட வேண்டும். பழைய சுவாபங்கள் எல்லாம் ஒளிந்து போனதாய் இருக்க வேண்டும். இங்கே முந்தின வேத வசனங்கள் எல்லாம் நாம் வாசிக்கும் போது பழைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஒழித்துவிட்டு புதிய மனுஷனை தரித்து கொண்டிருப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பழைய சுவாபங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டவர்களாக புதிய மனுஷர்களாய் மாறினவர்களாக அதை தரித்து கொண்டிருப்பவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை உயர்த்துகிற தேவனாக, நம்மை கைவிடாதவராக, நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுவார். மூன்றாவதாக எதை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக எதை நாம் தரித்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய சிந்தையை தரித்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே மனுஷிக சிந்தனைகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. உலக சிந்தனை நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. ஆவிக்குரிய சிந்தனையை மறந்தவர்களாக, அதை விட்டு விலகினவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆனால் இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சிந்தையை தரித்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. இந்த காலவெளியிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும், நம்முடைய சிந்தனையானது எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதாக. இந்த காலவேளையிலே மூன்றாவதாக தேவனுடைய சிந்தையை நாம் தரித்து கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும்.
நான்காவதாக எதை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இந்த நாளுக்குரிய வேதவசனம் அழகாய் சொல்லுகிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்திலே தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய சர்வாயுத வர்க்கங்களை தரித்துக் கொள்ளும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து செயல்படுகிறவராய் காணப்படுவார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, எதற்காய் அந்த ஆயுதங்களை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும் என்றால் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்பதற்கு. இன்றைக்கு பல நேரங்களிலே எதிர்த்து நிற்க திராணியுள்ள மனிதர்களாய் இல்லாதபடி நாம் காணப்படுகிறோம். எதிர்த்து நிற்க முடியாதபடிக்கு தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள் என்பதாக. இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே இவ்விதமான காரியங்களை தரித்துக் கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். முதலாவதாக ஒளியின் ஆயுதத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக புதிய மனுஷனை தரித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தேவனுடைய சிந்தையை தரித்துக் கொள்ள வேண்டும். நான்காவதாக நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுபவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே பலனையும் கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் தருகிற தேவனாய் காணப்படுவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலவேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எவைகளையெல்லாம் தரித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்களுடைய வாழ்க்கையிலே இவைகள் எல்லாவற்றையும் தரித்து கொண்டிருப்பவர்களாக உம்முடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான கிருபைகளை நீர் தந்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இவைகளை நீங்கள் தரித்துக் கொள்ளும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே பரிபூர்ண நன்மைகளை தருகிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.